2024 நாடாளுமன்ற தேர்தல் சற்று மந்தமாகவே நடைபெற்று முடிந்தது. வாக்குப்பதிவு முழு சதவீதத்தை அடையவில்லை. வாக்குப்பதிவிட்ட அநேக மக்களின் கருத்துக்கள் ஆட்சி மாற்றத்தை பொறுத்தே அமைகிறது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் வாக்குப்பதிவின் போது பொதுமக்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்பட்டு, தமிழக அரசின் சார்பில் மருத்துவ வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு, காவல்துறையின் பலத்த பாதுகாப்புடன் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்தது. வாக்குப்பதிவு முறையே நடந்தாலும் வாக்கு எண்ணிக்கை வரை EVM எந்திரத்தில் முறைகேடுகள் நடக்காமல் தேர்தல் ஆணையம் காத்து நிற்குமா என்ற ஐயம் பொதுமக்களுக்கு இருந்து வருகிறது. EVM எந்திரத்தில் முறைகேடுகள் நடக்காத பட்சத்தில் இந்தியாவில் ஆட்சி மாற்றம் உறுதி செய்யப்பட்ட ஒன்று.
ஓட்டு போட்டீங்களா மேம்?
போட்டாச்சு.
பாதுகாப்புலாம் உங்களுக்கு எப்படி பண்ணி கொடுத்துருக்காங்க?
நல்லா இருந்தது.
மிஷின்ஸ்லாம் ப்ராப்ளம் சொன்னாங்களா? அதெல்லாம் ஆட்சி மாற்றம் இருக்குமா?
இல்லை இல்லை, நல்லா தான் இருக்கு. அது எதுல சென்ட்ரல்ல கேட்குறீங்களா? இருக்கலாம்.
ஆட்சி மாறும்னு எதிர்பார்க்குறீங்களா?
மாறும் தான் எதிர்பார்க்குறோம்.
ஆட்சி மாறும் எதிர்பார்க்குறீங்களா?
ஆமாம், எதிர்பார்க்குறேன்.
ஆட்சி மாறும்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்ட்ரி நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஓகே, thanks. ஆட்சி மாற்றம் எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும்.
நீங்க
ஆட்சி மாறும்னு எதிர்பார்க்குறோம் கண்டிப்பா.
எதனால மேம் தெரிஞ்சுக்கலாமா?
எதுனாலனாக்கா என்ன சொல்றது, இருக்க இருக்க எல்லாமே மாறி வருது. இனிமேலாவது நல்லது வரட்டும்னு சொல்லிட்டு தான்.
ஆட்சி மாறும்னு எதிர்பார்க்குறீங்களா?
நிச்சயமா ஆட்சி மாறணும். ஆட்சி மாறணும், மாற்றம் நடக்கணும், வேலை வாய்ப்பு அது போல நிறைய காரியங்கள் இருக்குல்ல, பெண்கள் பாதுகாப்பு அந்த விஷயம்லாம் இருக்குல்ல, அதுக்காக ஒரு ஆட்சி மாற்றம் வரணும்.
எதனால sir? Okay, thank you. Okay, ஆட்சி மாறும்னு எதிர்பார்க்குறீங்களா?
நல்ல ஆட்சி வந்தா நல்லதுப்பா.
Thank you sir. ஆட்சி மாறும்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பா ஆட்சி மாறும்னு நாங்கள் பயங்கரமா எதிர்பார்க்குறோம். ஏன்னா இது ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு தேர்தல் மாத்திரம் இல்லை, நம்மளோட மைண்ட் செட் கண்டிப்பா மாறணும். இந்த தேர்தல் மூலமா கண்டிப்பா இந்திய ஜனங்கள் எல்லாரும் இந்திய கூட்டணிக்கு வாக்களித்து மாபெரும் வெற்றியில அவங்கள ஜெயிக்க வைப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இது கண்டிப்பா நடக்கும்னு நாங்கள் எல்லாருமே படிச்சவங்க எல்லாருமே நம்புறோம்.
ஆட்சி மாறும்னு எதிர்பார்க்குறீங்களா?
நல்லா தான் இருக்கும். மாறினா நல்லா தான் இருக்கும்.
Thank you ma'am. ஆட்சி மாற்றம் எதனா எதிர்பார்க்குறீங்களா?
இருக்கட்டும் மேடம், ஆட்சி மாற்றம் தேவை, மாற்றம் வேணும்.
கண்டிப்பா. எதனால தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, நாட்டு நடப்பு கொஞ்சம் இதுவாக போயின்னு இருக்கு, அதனால ஆட்சி மாற்றம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay sir, thank you. ஆட்சி மாற்றம் எதிர்பார்க்குறீங்களா?
ஆமா,
Thank you. எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எல்லாம் நல்லது நடக்கிறதுக்கு தான்.
Thank you sir.
பிஜேபியோடைய ஆட்சியா தமிழ்நாட்டுல வராது. பிஜேபி நார்த்தில் எப்படி இருக்கோ தெரியாது.
ஆட்சி மாற்றம் எதிர்பார்க்குறீங்களா?
மாறினா நல்லதுதான்.
Thank you ma'am. ஆட்சி மாறும்னு எதிர்பார்க்குறீங்களா?
மாறினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you sir. ஆட்சி மாறும்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பா மாறணுமா.
அப்படிங்களா? எதனால கேட்குற அப்படி சொல்றீங்க?
கண்டிப்பா மாறணும். ஒரே ஆட்சி இருந்து போர் அடிக்குது இல்ல, கொஞ்சம் டிஃப்ரெண்டா யாருன்னா வந்தாங்கன்னா டிஃப்ரெண்டா பண்ணுவாங்கல்ல. ஆமா,
ஆட்சி மாறும்னு எதிர்பார்க்குறீங்களா?
மாறும்னு எதிர்பார்க்குறோம்.
Thank you sir. நீங்க மேம்?
கண்டிப்பா மாறும்னு எதிர்பார்க்குறோம்.
போட்டீங்களா?
நாங்களும் போட்டோம்.
ஆட்சி மாறும் எதிர்பார்க்குறீங்களா?
மாறினா நல்லா இருக்கும்.
ஆட்சி மாறுமா?
மாறலான்ற ஒரு சந்தோஷம் இருக்குது.
ஆட்சி மாறும்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பா மக்கள் வந்து இவ்வளவு தீவிரமா ஓட்டு போடுறது கண்டிப்பா ஒரு மாற்றம் வரணும்.
எதனால சார் இந்த ஆட்சியில எதனா?
இந்த ஆட்சியில அதுவும் குறிப்பா அந்த டெல்லியில இருக்கிற அந்த ஒன்றிய அரசு மாறணும் அப்படின்ற ஒரு மனநிலை மக்கள்கிட்ட இருக்கு. கண்டிப்பா மக்கள் அதனாலதான் இவ்வளவு தீவிரமா வந்து வாக்களிச்சிட்டு இருக்காங்க. கடுமையான வெயில்ல கூட வந்து தீவிரமா வாக்களிச்சிட்டு இருக்காங்க. காரணம் விலைவாசி உயர்வு, அப்புறம் மத ரீதியான அரசியல், நாட்டை பிளவுபடுறது. கிட்டத்தட்ட நம்மளுடைய எக்கனாமிக்கு ரொம்ப பேக்ல போயிடுச்சு.
ஓகே
எப்பயுமே ஒரு நாடு டெவலப் ஆகிட்டு தான் போயிட்டு இருக்கணும், நம்மளது மட்டும் அப்படியே பின்தங்கி போயிட்டு இருக்கு. கண்டிப்பா மாற்றம் வரும்.
அவங்க கொடுக்காத நிறைய ஓட்டு வந்து தள்ளி போயிருச்சு. இதுல வந்து முக்கியமா அதிமுக ஓட்டெல்லாம் பறிக்க எடுத்துட்டாங்க.
Okay okay.
ஓகேயா? இது அது கவர்மெண்ட் தான் பதில் சொல்லலாம், தேர்தல் ஆணையம் தான் இதுக்கு பதில் சொல்லலாம். ஏன் அந்த ஓட்டெல்லாம் எங்க போச்சு? ஓட்டு இருக்காங்க, ஓட்டோட ஐடி இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆனா ஓட்டு இல்ல.